natrinai padal. மருதம் ஊசல் சிறுமி பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை வாயில் மறுத்தல். பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பாணன். ஆடு இயல் விழவின் அழுங்கல் மூதூர். உடையோர் பன்மையின் பெருங் கை தூவா. வயலில் புலைத்தி எல்லி தோய்ந்து. புகா புகர் கொண்ட பொன் பூம் கலிங்கமொடு. வாடா மாலை துயில்வர ஓடி. பெருங் கயிறு நாலும் இரும் பணம் பிணையல். பூங்கண் ஆயம் ஊக்க விங்காள். அழுதனள் பெயரும் அம் சில் ஓதி. நல்கூர் பெண்டின் சில் வளை குறள்மகள். ஊசல் உறு தொழில் பூசல் கூட்டா. நயன் இல் மக்களொடு கெழீஇ. பயன் இன்று அம்மை வேந்துடை அவையே. கூத்தயர்கின்ற விழாவின் ஒலியையுடைய இம்மூதூரின்கண்ணே ஆடைகளை ஆராய்ந்து கழுவுந்தன்மையிற் பெரிதும் தன் கை ஒழியாத வறுமையில்லாத ஆடையொலிப்பவள்; இரவிலே தோய்த்த சோற்றின் கஞ்சியிட்டுப் புலர்த்திய சிறிய பூத்தொழிலையுடைய ஆடையுடனே பொன்னரி மாலையும் அசைந்தாட ஓடிச் சென்று, கரிய பனைநாரினாலே திரித்த கயிற்றைப் பிணித்துத் தொங்கவிட்ட ஊசலிலேறிப் பூப்போல் உண்கண்களையுடைய தன் ஆயத்தார் அதனை ஆட்டவுந் தான் ஆடாளாய் அழுதனள் பெயரும் அஞ்சில் ஓதி. நல்கூர்ப் பெண்டின் சில்வளைக் குறுமகள் அழுது மீளுகின்ற அழகிய சிலவாகிய கூந்தலையுடைய பெண்தன்மையிற் குறைவுபட்ட சிலவாய வளைகளை யணிந்த பரத்தையாகிய பெதும்பைப் பருவத்தாள் ஓரிளமகளை மீட்டும் ஊசலாடுகிற மிக்க தொழிலின் ஆரவாரத்திற் செய்யாது விருப்பமற்ற மக்களொடு சேர்ந்து இவ்வேந்தனது அவை கலந்தான் பயனின்மையுடையதாயிரா நின்றது. இது மிக்க வியப்பு. அவளை ஆடச் செய்திருந்தால் அவள் ஊடாள். தலைமகனும் அவளை நீங்கான். ஆண்டு அவள் ஊடினமையால் இறைமகன் இங்கு வந்தான் போலும் இனி இங்கு வாரா தொழிவானாக. natrinai padal. விழாக் கோலாகலமிக்க பழமையான ஊரில் வறுமையற்ற புலைத்தி ஒருத்தி இரவில் கஞ்சி தோய்த்த ஆடையுடன் பொன்னரி மாலை அசைய ஓடுகிறாள். கருமையான பனைநாரில் திரித்த கயிற்றால் கட்டப்பட்ட ஊஞ்சலில் பூ போன்ற கண்களை உடைய தோழியர் கூட்டத்துடன் சிறு கூந்தலும் குறைந்த வளையல்களும் அணிந்த இளம்பெண் ஆடாமல் அழுகிறாள். ஊஞ்சலாடும் ஆரவாரத்தில் விருப்பமில்லாதவர்களுடன் சேர்ந்து அந்த பெண்ணின் துயரத்தை அரசவை கவனிக்காமல் இருப்பது வியப்பளிக்கிறது. அவள் ஆடியிருந்தால் தலைவன் அவளை விட்டு பிரிந்திருக்க மாட்டான். அவள் ஊடியதால்தான் அவன் இங்கு வந்திருக்கிறான். இனி அவன் இங்கு வராமல் இருப்பானாக. இதுவே பாடலின் சாரம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.